ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ அர்த்தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது நிலா வந்து இன்டர்வியூக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சேரன் வந்து பார்த்தீங்கன்னா, நீ சாப்பிட்டு போ நிலா அப்படின்னு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து சேரீயில் இருக்கிறதுனால சோழன் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே ரொம்ப வந்து ரசிச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா நான் கிளம்புறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு கிளம்புறாங்க. போகும்போது நிலா காரில் வந்துட்டு ரொம்ப வந்து நர்வஸாகவே இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கேட்குறாங்க. இல்லை, எனக்கு வந்து இன்டர்வியூ நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை நினச்சாதான் கவலையாகவே இருக்குது. நேற்று அவங்க கால் பண்ணி விஷயத்த சொன்னதுலேருந்தே எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. என்ன பண்ணுவேன், இதில் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனா அப்படின்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க. சோழர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவீங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்கிறாங்க. நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க, அங்கே போய் உட்காந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியது நான் தானே, எனக்கெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் தான் செலக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நிலா இருந்துக்கிட்டு என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் வந்துட்டு இல்லை, அது வந்து நீங்கள் வந்துட்டு சேரீ கட்டினா ரொம்ப அழகாக இருக்குங்க, உங்களுக்கு இந்த சேரீ சூப்பராக இருக்குது, நீங்கள் சேரீயில் அப்படியே தேவதை மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் நிலா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவும் என்ன, நான் இப்போ தான் முதல் முறை சேரீ கட்டுறேன்னா என்ன, இதுக்கு முன்னாடி நான் ஒன்று ரெண்டு தடவை கட்டியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி சேரீ கட்டியிருக்கீங்க, அதுவுமே நல்லா இருந்தது, ஆனால் இனிமேல் நீங்கள் சேரீயே கட்டினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்கேயாச்சும் போகும்போது சேரீ கட்டிக்கினா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், வீட்டில் இருக்கும்போது எதுக்காக சேரீ எல்லாம் சிம்பிளாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்கிறாங்க. சரி, உங்களுக்காக இனிமேல் வேணா அடிக்கடிக்க கட்ட ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இது கேட்ட சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாகிறது. எனக்காக நிலா சேரீ கட்டுறேன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறமா அங்கே போயிட்டு இன்டர்வியூக்கு கீழே இறக்கி விட்டுடுறாங்க. நிலாவுமே கிளம்பி போகிறாங்க. சோழர் இருந்துக்கிட்டு ஆல் the best நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. ம் thanks அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வராங்க. சோழன் இங்கேயே வழக்கம் போல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலா ரொம்ப சந்தோஷமாக வராங்க. அதாவது அவங்களுக்கு செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்றதே வந்துட்டு ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. அப்படியே வந்துட்டு எப்படி ஆனந்தத்தை வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் ஆனந்தத்திலே வந்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே வராங்க. இதை பார்த்த சோழனுமே என்ன நிலா முகமே சரியில்லை, ஒரு வேளை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கிட்ட வந்த நிலாவை கேட்குறாங்க பார்த்து, என்னாச்சுங்க, நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான் செலக்ட் ஆகிட்டேன், இது என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்வீங்கன்னு பார்த்தா இப்படி வந்து சொல்கிறீங்களே, நான் கூட நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலையே என்னமோன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்ட போங்க, கொஞ்ச நேரத்தில் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் செலக்ட் ஆனதே எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அப்போது உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆமாம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வேலை கிடச்சிருச்சு, நானும் இனிமேல் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை கேட்ட சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிலாவுமே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஏங்க முன்ன தடவை மாதிரி ஐஸ்கிரீமோடு நிப்பாட்டிடாமல் இந்த வாட்டி எனக்கு ட்ரீட் கண்டிப்பாக வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கேட்குறாங்க. நிலாவுமே கண்டிப்பாக இருக்குது, இதுதான் வேலை கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொன்னால் சொன்னதை செய்வேன், உங்களை மாதிரி நான் ஒன்றும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் எவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தாலும் நம்மளை டார்கெட் பண்ணுறதை மட்டும் நிறுத்தவே மாட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கிளம்பி இவங்க வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பல்லவனும் பாண்டியனும், நான் நான் காலேஜ் கிளம்புறேன், நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சரிடா அவ்வளோதான், நானும் வேலைக்கு கிளம்புறேன், நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, பத்திரம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனுமே அவங்கள அனுப்பி வச்சுட்டு கிச்சனுக்கு வந்து மதியம் லஞ்சுக்காக சாப்பாடை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடு பரிமாறுறாங்க. இங்கே வந்து பார்த்தா அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுக்கும்போதே நம்ம சேரனுக்கு கார்த்திகாவோட நினப்பு வந்துடுது. ஏன்னா ஏற்கனவே கார்த்திகா வந்து அடிக்கடிக்கு சேரன் சமைக்கும் போது அந்த சாப்பாடை எடுத்து சமை சாப்பிட்டு, மாமா நீங்கள் இவ்வளோ சூப்பராக சமைக்கிறீங்க மாமா, நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன், வாழ்க்கையில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் உங்களை நான் சமைக்க வேண்டிய அவசியமே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்துட்டு இங்கே சேரன் வந்து பார்த்தீங்களா நினச்சி பார்த்து ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. கார்த்திகாவை நினச்சி, இது கார்த்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவள் எப்பயுமே மாமா மாமான்னு வந்து பின்னாடியே நின்றுக்கிட்டு இருக்கா, இப்போது கார்த்திகா இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா அங்கே வராங்க. அங்கே வந்து நின்று மாமா அப்படின்னு சொல்லவும் சேரன் அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆச்சரியத்தோட திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா கார்த்திகா அவங்கள பார்த்ததும் என்ன பேசுறதுன்னே தெரியல சேரனுக்கு. மாமா உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாப்பா கார்த்திகா, நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் மாமா நான் வரக்கூடாதா அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா, உனக்கு இப்போது கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடி தான் நீ என் மாமா மாமான்னு உரிமையோடு இங்கே வந்துக்கிட்டு இருந்த, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ இங்கே வந்த அப்படின்னா ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடு போகுதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை மாமா, நான் வீட்டில் சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கேன். கல்யாணம் ஆனாலும் ஆகலைனாலும் நீங்கள் எனக்கு மாமா தானே, நான் உங்களை வந்து பார்க்கக்கூடாதா? நான் போயிட்டு வரேன்னு வீட்டில் சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டில் சொல்லிக்கிட்டு வந்தேன்னு சொல்கிறீங்களே, உங்கள் அம்மா எதுவும் சொல்லலையாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்கள் எப்படி இருக்கீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், நீ வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்கிற, ஆனால் நீ முன்வாசல் வழியாகவே வந்திருக்கலாம் இல்லை, பின்வாசல் வழியாக வர அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவை பார்த்து சேரன் கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகா இருந்துக்கிட்டு ஒரு பதில் சொல்கிறாங்க. மாமா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஆசையோட உங்களை அப்பப்போ பார்க்க யாருக்கும் தெரியாமல் பின்வாசல் வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு முன்வாசல் வரலாம், முன்வாசல் வழியாக வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழலாம் தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த தகுதியை நான் இழந்துட்டேன் மாமா. முன்வாசல் வர வழியாக வர்ற தகுதி எனக்கு கிடையாது. நான் இப்போது எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்தாலும் இப்போவும் நான் பின்வாசல் வழியாக தான் வந்திருக்கேன். ஏன்னா நான் பின்வாசல் வழியாக தான் வரணும், நான் அந்த தகுதி இல்லை மாமா எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே கார்த்திகா சொல்கிறாங்க. இது கேட்ட சேரனுமே ஏன்பா இப்படியெல்லாம் பேசுகிற, இப்படியெல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி மாமா, அதை விடுங்க, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்பவுமே நல்லா தான்ப்பா இருப்ப, பத்திரமா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா, உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் பேசணும், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்கிறாங்க. சேரன் இருந்துக்கிட்டே என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் உங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்க போகிறதும் இல்லை. நீங்களே நீ உன் அம்மா அப்பா கூட போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் எதுவும் உங்களை கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வேற ஒரு லைஃப்பை தேடி போயிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போக சொல்லிட்டீங்க. ஆனால் எனக்கு இன்னொரு ஆசை, அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா மாமா? உங்ககிட்ட அதை சொல்லி பேசிட்டு போகலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் கேட்குறாங்க. உடனே கார்த்திகா இருந்துக்கிட்டு, மாமா எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் என் எங்களை கல் என்னை கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாமல் வேற ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் இருந்தீங்க. இப்போ தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, அதனால் நீங்களும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா. உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது, நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு தான் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறமும் நீங்கள் என்னையே நினச்சி கவலைப்படாமல் நீங்களும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. இதை கேட்டு சேரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிற கார்த்திகா அப்படின்னு. ஆமாம் மாமா, நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. என்ன மாதிரி என்னவே நினச்சிக்கிட்டு என்ன மாதிரி நீங்களும் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கக்கூடாது, உங்கள் தம்பிங்களுக்காக நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகாவுமே சேரன் கிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா, உனக்காக நான் இதை பண்ணுறேன், நீ வந்துட்டு உன்னுடைய விருப்பம்னு சொல்லியிருக்க, கண்டிப்பாக நான் ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா, இதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டில் என்னை தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்திகா அங்கேருந்து சொல்லிக்கிட்டு, மாமா கடைசியாக ஒன்று கேட்டுக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு காலில் விழுகிறாங்க. இதை காலில் விழுந்த உடனே நம்ம சேரனுக்கு பயங்கரமாக அழுகு வந்துடுது. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ஏப்பா என் கால்லெல்லாம் எதுப்பா விழுற, நீ எங்கேயுமே எப்பயுமே நல்லா தான்ப்பா இருப்ப, எழு கார்த்திகா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி மாமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கார்த்திகா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கார்த்திகா போனதுக்கு அப்புறமா இங்கே சேரன் பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அங்கேருந்து கிளம்பி போன கார்த்திகாவுமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டையே வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. இந்த வீட்டில் வந்து நம்ம வாழணும் அப்படின்னு எவ்வளோ சந்தோஷத்தோடையும் கனவோடையும் இருந்தோம், கடைசி நிமிஷத்தில் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வருத்தப்பட்டுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கே எதிர்கால வர நம்ம நடேசன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. இவன் எங்கே இங்கே வந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நீ எங்கே எங்கே ஏன் திரும்பவும் எதுக்காக இங்கே வந்திருக்க, உன் அப்பா அம்மா வந்து ஏதாச்சும் திரும்பவும் பிரச்சனை பண்ணவா அப்படின்னு. இல்லை மாமா இங்கே பாருங்க, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கோவப்படாமல் கேளுங்க. நான் சேரன் மாமா கிட்ட பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். அதுவும் நான் என்னுடைய வீட்டில் சொல்லிட்டு தான் வந்தேன். என் அப்பா அம்மாவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது மாமா, அப்புறம் நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. போ போ எங்கேயாச்சும் போ, திரும்பவும் இந்த ஊர் பக்கமும் என் மகன் கண்ணுலையும் பற்றாத அப்படின்னு நடேசன் சொல்கிறாங்க. கார்த்திகா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க சொல்லிட்டு. இதுக்கப்புறமா இங்கே நம்ம சோழனும் நிலாவும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நிலா வந்துட்டு, ஏங்க உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சோழன்கிட்ட சொல்கிறாங்க. என்ன விஷயங்க சொல்லுங்க அப்படின்னு. இல்லை கார்த்திகாவுக்கு தான் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இப்போது நாம் அண்ணனை இப்படியே விட்டுற முடியாதுல்ல, அண்ணனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னே தான் அண்ணன் கார்த்திகாவையே நினச்சி வேற ஒரு பொண்ணு பார்க்கும்போதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அண்ணன் எல்லா கஷ்டத்தையும் மறந்து சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. சோழனுமே நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தாங்க, இதை பற்றி நானுமே யோசித்தேன். ஆனால் அண்ணனுக்கு நம்ம பொண்ணு பார்க்குறது நம்ம வீட்டோடு இருக்கிற பொண்ணு மாதிரி பார்க்கணும். அண்ணனை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி பொண்ணு பார்த்தா அண்ணனுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே சொல்லிக்கிட்டே சொல்கிறாங்க நிலா கிட்ட. நிலாமே அதுதான் எனக்கு ஏற்கனவே தெரியல, நாம் அண்ணங்கிட்ட பேசி முடிவு பண்ணி சீக்கிரமாக அண்ணாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். சேர சேரனங்கிட்ட முதல்ல கலந்து பேசி நாம் அண்ணனுக்காக பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு பேசி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொண்ணு பார்க்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான். அண்ணனுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ரெண்டு பேரும் சேரனுக்கு கல்யாணம் பண் பண்ணி வைக்கிற விஷயமா வந்து பேசிக்கிட்டே வராங்க. வீட்டுக்கு வந்த நிலாவுமே அண் சேரன் வந்துட்டு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அண்ணன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன்கிட்டயே சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.